Hi friends, welcome to Metro Story. இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து காலையில் தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாரு. முன்னாடி ரீச்சபிள் அவர் தான் சுவிச் ஆஃப் பண்ணியிருக்கா இல்லையா விஜய். ஸோ அது என்ன ஆச்சு சார், எடுக்க மாட்டான் ஃபோனை, சுவிச் ஆஃபில் இருக்குன்னு பாட்டி டீ எடுத்து வந்து கொடுத்துட்டு, அவன் தான் இதுனா புதுசாக எப்பயுமே போகிறது தானே, அவனா வருவான் விடுங்க, அவங்க பண்ண டார்ச்சர்லாம் அவன் வேறு வழி இல்லாமல் போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் குமரனும் நிவினும் வந்து வருவாங்க. தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வாப்பா வந்து பேசணும் அப்படின்னு அவங்க வந்து பேசுவாங்க. விஜய் எங்கே அப்படின்னு, எங்கே போயிருக்கான்னு தெரில, என்ன தாத்தா இப்படி சொல்கிறீங்கன்னு குமரன் கேட்கும்போது, பாட்டி ஏன் நாங்கள் மறைக்கணுமா தெரிஞ்சு எங்களை பார்த்தா அப்படி இதுதான் சொல்லிட்டு பாட்டி கொஞ்சம் ஆஷாக பேசுகிறாங்க. இல்லை இல்லை பாட்டி தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, இல்லைப்பா நிஜமாவே அவன் எங்கே போயிருக்கான்னு தெரில, 4 நாள் நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னு, நான் பேசணும் தான் வந்தேன், ஏன் அவனை 4 நாள் கூட சும்மா ஃப்ரீயாக விட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாட்டி கேட்குறாங்க. ஸோ தாத்தா வந்து பாட்டி வந்து அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்களால் பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி குமரனும் நிவினும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்காவும் காவேரியும், காவேரி வந்து கங்கா மடியில் படுத்துட்டு விஜயை பற்றி எல்லாமே சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப நல்லவர், அவர் எனக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி தெரிஞ்ச பிறகு என்னை ஃபார்ம் ஹவுஸ் கூட்டு போய் எனக்கு தேவை, அவருக்கு தெரியுதோ இல்லையோ எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு, பட் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு விஷயம் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் சாரதாம்மா வந்து என்ன குமரன் கங்கா குமரன் வந்துட்டாரா, என் மாப்பிள்ளை எங்கே இருக்கார் கேளு, தம்பி எங்கே இருக்காருன்னு கேளுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் அதை வந்துட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துடுறாங்க. வந்துட்டு என்னாச்சு விஜய் எங்கே இருக்காரு, அவர் எங்கே ஃபார்ம் ஹவுஸ் அங்கே எங்கேன்னு தேடணும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் விஜயை காட்டுறாங்க. விஜய் வந்து காக்கும்போது அவர் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வாய்ஸ் நோட் வந்து, ஓ ஒரு நாள் கூட என்னை விட்டு பெரிய முடியல, எத்தனை வாய்ஸ் நோட் வந்திருக்கா, இரு ஒன்று இன்னும் 2 நாள் பெரிய விட்டு பேக்கை தூக்கிட்டு என்கிட்ட வர மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு யோசிக்கிறாரு. வாய்ஸ் நோட் கேட்டோடனே ப்ரெக்னன்சி வந்து சொல்லிட்டேன் அப்படின்றத அவர் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி ஷாக்கான மாதிரி அவர் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து நம்மளுடைய காரில் வந்து வெளியே வந்து அவர் ரிலாக்ஸாக உட்காந்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் நம்மளுடைய மேடம் வந்து கால் பண்ணுறாங்க. மார்னிங்கு கால் பண்ணி ஒரு 2-3 தடவை கால் பண்ணி எடுக்கவே இல்லை விஜய், கண்டினியூஸாக கால் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லு என்ன அப்படின்னு வந்து எடுத்துகிட்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி நான் எல்லா விஷயம் சொல்லிட்டேன், எங்கே இருக்கிறீங்க உடனே வாங்க, வாய்ஸ் நோட் அனுப்பிச்சு கேட்டிங்களா, எல்லாம் கேட்டேன் நைட்டே அப்படின்னு, அப்புறம் ஏன் ரிப்ளை பண்ணலை அப்படின்னு, ஏன் எது நடந்தால் என்ன எனக்கு என்ன அப்படின்னு வந்து ஒரு மாதிரி பேசவும் காவேரி ஒரு பதட்டமாகிடுறாங்க. என்னடா இவர் இப்படி பேசுகிறாரு, ஏங்க இப்படி பேசுகிறீங்க, என்னாச்சு என்ன என்ன என்னாச்சு ஒன்றாவலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதோட இன்றைக்கி எபிசோட் வந்து ஃபினிஷ் ஆகும். ஸோ நாளைக்கு என்னன்றதை நம்ம மெட்ரோ ஸ்டோரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் தொடர்ந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. Thank you.